வணக்கம் அறிவியல் ஆர்வலர்களே. இன்னைக்கு நான் உங்களுக்கு ஏற்கனவே நமக்கு தெரிந்த மட்டுமல்ல ஒரு விரையும் அதிர்ச்சியான செய்தியை சொல்ல போறேன். நம்ம பூமியில எப்போ உயிரினங்கள் அழியும்னு விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஆமா, நீங்க கேட்டது சரிதான். மிகச் சமீபத்தில் டோஹோ பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர்கள் வெளியிட்ட ஒரு அதிர்ச்சியான ஆய்வின்படி இன்னும் ஒரு பில்லியன் வருஷத்துல இது நடக்கும்னு சொல்றாங்க. சரி, என்னதான் நடக்க போகுது? நமக்கு வெளிச்சத்தையும் சக்தியையும் கொடுக்கிற நம்ம சூரியன் வயசாகி கொஞ்சம் கொஞ்சமா ரொம்ப சூடா போகுது. இந்த அதிகரிச்ச வெப்பம் பூமியில இருக்கிற தண்ணியெல்லாம் ஆவியாகி போக வச்சிடும். இது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா செடிகளுக்கும் ஆக்சிஜன் உற்பத்திக்கும் ரொம்ப முக்கியமான கார்பன் சுழற்சியை இது பாதிக்கும். தண்ணீர் மறைஞ்சு போக ஆரம்பிச்சதும் செடிகளும் அழிஞ்சு போகும், ஆக்சிஜன் அளவும் குறைய ஆரம்பிக்கும். நம்ம சுவாசிக்கிற காற்று குறைஞ்சு போனா என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க. பயமா இருக்கு இல்லையா? டோஹோ பல்கலைக்கழக உதவி பேராரி பேராசிரியர் கசுமி ஓசாகி மற்றும் அவரது குழு நாசாவின் கிரக மாதிரிகளில் நாலு லட்சம் சூப்பர் கம்ப்யூட்டர் உருவகப்படுத்துதல்களை பயன்படுத்தி ஆய்வு செஞ்சாங்க. பூமியோட வளிமண்டலம் மீத்தேன் நிறைஞ்சதா மாறும்னு அவங்க ஆய்வு காட்டுது. கிரேட் ஆக்சிடேஷன் நிகழ்வுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சோ அப்படி மாறிடும். அதனால நமக்கு தெரிஞ்ச எந்த உயிரினமும் அப்போ வாழ முடியாது. ஆக்சிஜன் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு கீழே போனதும் ரொம்ப வேகமாக குறைய ஆரம்பிக்கும்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம வளிமண்டலத்தை நிலைப்படுத்த உதவுற கார்பனேட் சிலிகேட் சுழற்சியும் குறையும். இது வளிமண்டலத்தை இன்னும் நிலையற்றதாக்கும். முன்னாடி பூமி இப்படியாக இன்னும் ரெண்டு பில்லியன் வருஷம் ஆகும்னு சொன்னாங்க. ஆனா இந்த புதி புதிய ஆய்வு இன்னும் ஒரு பில்லியன் வருஷத்துல இது நடக்கும்னு சொல்லுது. இது ஒரு முக்கியமான ஆனா கவலைக்கும் உரிய செய்தி. நம்ம கிரகத்தோட எதிர்காலத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு தொடர்ந்து ஆராய்ச்சி செய்யறது எவ்வளவு முக்கியம்னு இது காட்டுது. சரி, இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்க முடியும்? ஒரு பில்லியன் வருஷம் ரொம்ப காலம்னு தோணலாம். ஆனா நம்ம கிரகம் எப்பவும் மாறிட்டே இருக்கு. அதுல நிறைய சக்திகள் வேலை செய்யறது இதுல இருந்து நமக்கு தெரி நம் நமக்கு தெரியுது. நம்மளால் முடிஞ்ச அளவு புவி வெப்பம் கூடுவதை தடுக்கலாமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? பூமியையும் அதோட அமைப்புகளையும் பத்தி நம்ம தொடர்ந்து ஆராய்ஞ்சு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். எல்லாமே எப்படி ஒன்னோட ஒன்று தொடர்புல இருக்குன்னு நம்ம ஞாபகத்துல வச்சுக்கணும். வெப்பம் கூடுவது, பனிமலைகள் உருகி கடல் மட்டம் உயர்ந்தும் உலகம் முழுவதும் தண்ணீரில் மூழ்கியும் உலகம் அழியக்கூடும் தானே? நீரும் நெருப்பும் இணைந்தோ அல்லது தனியாகவோ உலகம் அழிய காரணமாகும் தானே?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இன்னும் சுவாரஸ்யமான அறிவியல் செய்திகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் ஆர்வமாக இருங்க.